ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணியும் பொழுது எதனால துளசி மாலையை அணிகிறாங்கன்னு தெரியுமா? ஆன்மீக ரீதியான காரணம், அறிவியல் ரீதியான காரணம் ரெண்டையுமே தெரிஞ்சுக்கலாம் வாங்க. புராண கதைகளின்படி ஐயப்ப சுவாமி பிறக்கும் பொழுது அவருக்கு அப்பாவாக இருந்தது சிவபெருமான், அம்மாவாக இருந்தது விஷ்ணு பகவான். ஆண் குழந்தைகளுக்கு எப்பொழுதும் அம்மாவை பிடிக்கும். அம்மாவா இருந்த விஷ்ணு பகவானுக்கு துளசியை ரொம்ப பிடிக்கும். விஷ்ணுவே தனக்கு சாபம் கிடைக்கும் பொழுது துளசி செடியா மாறினதா புராண கதை சொல்லுது. இதனாலேயே ஐயப்ப சுவாமிக்கு துளசினா ரொம்ப பிடிக்கும்னு சொல்றாங்க. சிவனும் விஷ்ணுவும் ஐயப்ப சுவாமிய பூமியில விட்டுட்டு போகும்பொழுது பம்பை நதியின் குளிர்னால ஐயப்ப சுவாமிக்கு சளி பிடிச்சிடக்கூடாதுன்னு துளசி மணி மாலைய ஐயப்ப சுவாமியோடைய கழுத்துல போட்டு அந்த ஆற்றங்கரையிலேயே உறங்க வச்சுட்டு போனதாகவும் சொல்லுவாங்க. அதனால இன்னும் அதன் நினைவாக துளசி மணி மாலை அணிகிறதா சொல்றாங்க. இனி அறிவியல் ரீதியான காரணத்தை பார்க்கலாம். அறிவியலின்படி துளசி மணிக்கு உடலை வெப்பப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணியக்கூடிய காலம் குளிர்காலம்ங்கிறதுனால துளசி மணியால உடல் வெப்பமடைஞ்சு உடல் சூடு கட்டுக்குள் இருக்கும்னு சொல்றாங்க. துளசி மணி மாலை மேல பட்டு வரக்கூடிய காற்றை சுவாசிக்கிறதுனால ஜலதோஷம் பிடிக்காது. அதனால இந்த மாலை அணியிறதாகவும் அறிவியல் ரீதியா சொல்றாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஐயப்ப பக்தர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கும் வரை பக்தி பசியோடு காத்துக்கிட்டு இருங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா.